வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தானே. இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம் இப்போ?
இன்றைக்கு வந்து குளக்கரைக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை.
ம்
பெரும்பாலும் எல்லாருமே மிரக்கறி தான் வெள்ளிக்கிழமை என்ன சமைக்கிறது.
ம்
ஆனால் நீங்கள் யோசிப்பீங்க, என்ன வெள்ளிக்கிழமை குளக்கரைக்கு போய் கொண்டிருக்கிறோம்ண்டு. இது வந்து ஒரு சின்ன குளம், என்ன தாமரை குளம், எங்களோட காணின்ற அருகோட இருக்கிற குளம்.
தாமரை குளம்.
அதில் வந்து என்ன செய்ய போகிறோம்னா ஒரு வித்தியாசமான சமையல். இவ்வளோ நாள் சமைச்சதிலும் பார்க்க இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான சமையல் என்னென்னா, நாங்கள் தாமரை கிழங்குல தான் இன்றைக்கு கறி வைக்க போகிறோம். அதை வந்து தாமரை குளத்தில் போய் பிடுங்கி எடுத்துக்கொண்டு தான் வர போகிறோம்.
ம்
இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி வற்றி இருக்கிற காலம் மண்டபடியாக தாமரை கிழங்கு பிடுங்குறதுக்கான பருவமாக இருக்குது எங்களுக்கு. என்ன எந்த காலமும் நாங்கள் அந்த தாமரை கிழங்கு பிடுங்க இயலாது, கஷ்டம்.
ஓ
தண்ணி கூட இருந்தால் இறங்கி பிடுங்க இயலாது. அப்போ போய் நாங்கள் தாமரை கிழங்கு பிடுங்கி அதை வந்து கறி வைக்க போகிறோம். அப்படியான்னு தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்த்துக்கிட்டுருங்க.
ம்
என்ன அதோட வந்து இது இந்த பக்கம் அப்படியே எங்களோட காணி தானே, என்ன இந்த பக்கத்தால் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
ஓ ஓ ஓ
பாருங்க எப்படி இருக்குன்னு.
அதோட மாமாவும் தம்பியும் முன்னுக்கு போய் கொண்டிருக்கணும்.
மாமாவும் சேர்ந்து தான் இன்றைக்கு வந்து தாமரை கிழங்கு பிடுங்க போகிறேன்.
ம்
பிலா மரத்துல எல்லாம் பிலா பழமெல்லாம் மோஞ்சிட்டு இப்போ முடிஞ்சுது, ஒன்றும் இல்லை.
எல்லாம் முடிஞ்ச
பாருங்க அந்த காஞ்சி தொங்குன அந்த அதுகெல்லாம் கிடக்குது,
தண்டுகள்.
தண்டுகள் மட்டும்தான் கிடக்கு. அதெல்லாம் பிடுங்காம விட்டு அப்படியே காஞ்சி போன பழங்கள்லாம் கிடக்குது.
ம்
ஆனால் இப்போ எனக்கு சாப்பிட ஆசையாக இருக்குல்ல, இப்போ ஒரு பழம் இருந்தால் சாப்பிடலாம் மாதிரி இருக்குது.
உண்மையாக தான்,
ஆனால் வீட்டு முத்தத்தில் உள்ள மரத்தில் 2-3 காய் கிடக்குது, கடைசி காய் கிடக்குது. பார்ப்போம். இதில் மொசு மொசுக்க நிற்கிது பாருங்க அப்படியே இந்த பெனையோட.
உண்மையாக தான். இங்கே எவ்வளோ உண்டு.
இது வந்து இந்த சளிக்கு வந்து நல்ல ஒரு மருத்துவ குணமுள்ள கீரை இது. இந்த சுனைக்கிற தன்மை இருக்குது. இந்த பாருங்க, அதில் முள்ளு முள்ளு இருக்குல்ல, இது வந்து சுனைக்கிற தன்மை இருக்குது.
ம்
அப்படி இருக்கட்டுக்குன்னு தேவைப்படுற நேரம் நாங்கள் அளவாக பிடிங்கி கொள்ளலாம் இது. ஆனால் குளக்கரைக்கு வந்து சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து குடிக்கணும் போகிறது சரியான பயம். என்ன அவதானமாக இருக்க வேணும்.
அவதானமாக இருக்கணும்.
பாருங்க, நாங்கள் அந்த தாமரை குளத்துக்கு போகிற பாதையில் அந்த புளிய மரம் இப்படி காய்ச்சிருக்கேன்.
ம்
இங்கே
கீழையெல்லாம் கணக்கான பிஞ்சு, சாப்பிடக்கூடிய அளவு பிஞ்சு.
இது குனிஞ்சுதான் மரம் வேணும். முதல்ல புளிய மரம் நல்லா பதிஞ்சிருக்கு.
அதுதான் இங்கே ஃபோனெல்லாம் கொழுவுப்படுது. தாமரையை காணவே இல்லை பொருளாக்கு.
தாமரை எல்லாம் சம்பு வந்து அழிச்சிட்டு அல்லாட்டிக்கு இங்கே பக்கமெல்லாம் எவ்வளோ தாமரை பூ இருக்கிறது என்ன ஃபுல்லாகவே சமங்க தாமரை பூ நல்ல வடிவாக இருக்கு.
ம்
என்ன
முதல் இந்த கதையெல்லாம் தாமரைன்றது, இப்போல்லாம் வந்து சம்பு புல்லு வந்து அழிஞ்சு போட்டு.
அழிச்சிட்டு நாங்கள் அந்த பக்கத்தெல்லாம் பார்க்க போனோம். என்ன
ம் இஞ்சலையெல்லாம் பார்த்தீங்களென்றால் அடுத்த கட்ட விதைக்கிறதுக்காக வந்து வயலெல்லாம் தயார்படுத்தியாச்சு.
காலை போகிறதுக்காக.
இப்படியே நேர தெரியும். இதால் தான் எங்களோட வயல் இருக்குது. அந்த நேர தெரிகிற அந்த தென்னம்பிள்ளைக்கு அங்கால அடுத்தது.
இங்கே கீழே பாருங்க, அப்படி எவ்வளோ தொட்டாச்சுருங்கன்னு.
ம்
இதுதான் தொட்டாச்சுருங்க, தொட்டா சுருங்கும்.
முந்தி எங்களுக்கு சின்னல்ல இதுதானே வேலை.
விளையாட்டு இதுதான் அப்படி இருக்குன்னு பூத்து இருக்கு நிறைய. ஏன்னா ஆனால் தாமரை பூ நிறைய பூத்துருக்கு.
ம்
பாப்போம், நாங்கள் அங்கால பார்ப்போம், இதில் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்குதாண்டு.
இந்த எனக்கு முதல் தெரியத்தக்கன இடம் பெற முன்னமெல்லாம் இந்த குளம்புள்ள இந்த சம்பு இல்லை, ஃபுல்லாக தாமரை தான்.
தாமரை தான் பூத்துருக்கு. ஒரு வடிவாக இருக்கும்
இப்போ தாமரையை அழிச்சு கொண்டு இந்த சம்பும் அந்த ஒரு வகையான ஒரு புல்லு அப்படியே வந்துடுது மூடிக்கொண்டு.
புல்லு, அதுதான்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா மாமா தான் இறங்கி போகிறார் இப்போ கிழங்கு கிடக்காண்டு பார்க்குறதுக்கு.
இதுகள் வந்து கட்டாயம் வந்து கொஞ்சம் அனுபவமானாக்கள்லாம் இதில் இறங்கி போய் செய்ய வேணும் சொல்ல வேணும்.
தாமரை கொடி சுத்துறன்னு சொல்லி வேணும் ஆக்களுக்கு, அதால் கொஞ்சம் அனுபவமான ஆக்கள் தான் போகணும்.
அதுதான். அதோட இதுலேயும் ஒரு நெல்லி வந்து தன்வாட்டிலே வந்திருக்கு. என்ன நெல்லி அங்கால ஈச்ச மரம், பெரிய ஈச்ச மரமாக வந்துட்டு பாருங்க.
ஓ ம்
ஓ, மயில் கொண்ட பூ. இது பக்கத்தில் தாமரை பூ இருக்குது.
<laughs>
கட்டாயம் தாமரை பூ ஒன்று பிடுங்கி ஆக வேணும். என்ன அதோட இன்றைக்கு தாமரை இலையெல்லாம் சாப்பிட்றது.
அதுதான். ஓ, தாமரை இல்லை, தாமரை கிழங்கு கறி.
அதான்
பார்த்தீங்களென்றால் மாமா கிழங்கு பிடுங்கி இருக்கிறார் பாருங்க. போடுங்க இஞ்சால.
ரெண்டு கிழங்கு விடுங்க, போடுங்க. நான்
பெரிய சைஸ் இல்லையா, சின்ன சைஸ் தான் கிடக்கும்.
ஓ, நங்காளி ஒன்று கிடக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா தாமரை கிழங்கு. அதை நாங்கள் உள்ளே கொண்ட வெட்டியெல்லாம் வடிவாக காட்டுவோம். இது வந்து நாங்கள் ஏற்கனவே சமைச்சிருக்கிறோம்.
ம் ஓ
என்ன காட்டுறோம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் இதுவும் வந்து நிறைய விரதத்துக்கு வந்து பாவிக்கிறது இந்த இதுகள் வந்து.
ஓ
ஆனால் கிடைக்கிறது இல்லை. இஞ்சால பக்கம் வந்து குறைவு சமைக்கிறது வந்து. கிடைக்கிறாக்கள் இதை சமைச்சு கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. இது சாப்பிடலாம். என்ன நாங்கள் சாப்பிட்ருக்குறோம், இது பயம் இல்லை, சாப்பிடலாம் இந்த கிழங்கு வந்து.
என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தாமரை கிழங்கு வந்து அடிக்குள்ளே தான் இருக்கும். காலாலே அமர்த்தி அமர்த்தி பார்க்க காலில் அண்டுபடும். அப்போ அடி கையை வச்சு பிடிச்சி இழுக்கிறது.
குளத்தில் இருக்கிறது மாமா
ம் மாமா இப்போ தாமரை பூ பிடிங்கி கொண்டு வர்றார்.
கிழங்கு காணும் எங்களுக்கு பிடிங்கிறது.
ஓ, கணக்க தேவையில்லை தானே காணும்.
பார்த்தீங்கன்னா தாமரை கிழங்கு பிடுங்கிட்டேன் நாங்கள்.
ம்
அதோட வந்து தாமரை காயும் பிடுங்கிருக்கிறோம் பாருங்க. நல்லா காஞ்ச காய்.
இது பாருங்க, இது வந்து நெத்து, இதை போட்டாலும் முளைக்கும். ஆனால் கடிக்கவே இல்லாது தெரியுமா, சரியான
சரியான வைரம். இது வந்து வெறும் தாஜிக்க சுடுகாட்டைக்கு வந்து வெடிக்கும்.
உடைச்சி போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அப்போ வந்து தட்டி போட்டு நாங்கள் உள் பருப்படுத்து சாப்பிடலாம். அதோட என்ன அழகான தாமரை பூ ஒன்று பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல வாசம்.
ம்
தாமரையில தான் இன்றைக்கு சாப்பாடு. அதோட இன்னும் கிழங்கு கிடக்கு கீழையும் எப்படிங்க வச்சிருக்கிறேன்.
ஓ
இன்றைக்கு இந்த கிழங்குலாம் இன்றைக்கு சமையல். வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு சமையல். இன்னும் கொஞ்சம் இலையை பிடிங்கி கொண்டு நாங்கள் போவோம். என்ன தாமரை கிழங்கு நாங்கள் பிடிங்கி கொண்டு வந்துட்டோம் வீட்டை.
ஓ
இப்போ வந்து கிழங்கு கறி தான் வைக்க போகிறோம். முதல் வந்து நல்ல வடிவாக கழுவி எடுக்க வேணும். ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த சுரி எல்லாம் இருக்கும் தானே, அந்த எல்லாம் இல்லாமலுக்கு நல்ல வடிவாக நாங்கள் 2-3 தண்ணியில் கழுவி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு. இதை வடிவாக நாங்கள் உறைஞ்சி கழுவி எடுக்க வேணும்.
இந்த கிழங்குல ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அப்படி மொழிய மொழிய மாதிரி இருக்கும். இந்த மொழி வந்து உடையாமலுக்கு தான் நாங்கள் இந்த கிழங்கு வந்து பிடுங்க வேணும். இந்த மொழி உடைஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் சுரி வந்து உள்ளுக்கு போயிடும். இதுக்குள்ளே பாருங்க.
உள்ளுக்குள்ள சின்ன குழல் மாதிரி இருக்கும்.
இதுக்குள்ளே வந்து ஈஸியாக போயிடும். இந்த மொழி வந்து உடையாமலுக்கு தான் இந்த கிழங்கு பிடுங்கி எடுக்கணும். எல்லாத்துக்கும் பாருங்க மொழி இருக்குது அப்படின்னு.
ம்
இங்கே இப்போ நல்ல வடிவாக தேய்ச்சி கழுவி எடுப்போம். என்ன
ம்
நல்ல வடிவாக நாங்கள் கழுவி எடுத்துட்டோம். இந்த கிழங்கு என்ன செய்ய போகிறோம்னா, இந்த மொழி பக்கம் இருக்குது தானே, அதை நாங்கள் முதல் வெட்டி எடுப்போம். இந்த பக்கத்தையும் வெட்டி எடுப்போம். கொஞ்சம் கூடுதலாகவே விட்டு வெட்டினா தான் நல்ல.
ம்
ஏன்னா அந்த சுரி வந்து இருக்கும், அதனால் சாதுவாக இருக்கும், அந்த மண்ணுகள் வந்து இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வெட்டி விட்டுருக்கேன். இதை நார்மலாக நாங்கள் சீவி விடுவோம். இப்படி சுரண்டி விட்டால் சரி.
வெள்ளையாக வருது பார்த்தீங்களா?
இப்படி நாங்கள் அப்படியே தோலையும் சீவி போட்டு இப்படி துண்டு துண்டாக வெட்டி வச்சு போட்டு இப்போ இந்த நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டுவோம்.
ம் எப்படி அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்குன்னு பார்த்தீங்களா உள்ளுக்கு?
இந்த வெண்டிக்காய் எங்களுக்கு எப்படி இருக்குமோ, இந்த வெண்டிக்காயில் இப்படித்தானே இருக்கும், அப்படித்தானே இருக்கும் வேறு.
ம் நாங்கள் இடம்பெற முன்னமெல்லாம் நிறைய இதுக்குள்ளே பிடுங்கி சமைச்சிருக்கிறோம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஆனால் இப்போ தான் சமைக்கிறேன் இல்லை.
இப்போ வந்து அது கொஞ்சம் சம்பு புல்லெல்லாம் மூடிட்டு இல்லை உங்களுக்கு.
ம் அதை விட நிறைய தண்ணி நின்றாலும் பிடுங்க இயலாது, கொஞ்சம் பத்தோணும் குளம்.
இப்போ வந்து கொஞ்சம் பிடுங்கி எடுக்கிறது கஷ்டம். வத்த வேணுமோ. நாங்கள் அதை திரும்பவும் சொல்லிக்கொள்கிறோம், இந்த குளங்களில் வந்து இறங்கி இதில் வந்து பிடுங்கி எடுக்கிறது சரியான அவதானமாக இருக்க வேணும்.
சரியான அவதானமாக பெரியாக்கள உதவியோடு இறங்குங்க.
ஓ, அனுபவம் உள்ள ஆக்களோடு இறங்க வேணும்.
அதுதான் இப்போ உண்மையிலேயே நான் மாமா வந்த காரணம் வந்து அவர் நிறைய அந்த பூக்கள் அதுகளெல்லாம் பிடுங்குறவர்.
தனியாகவும் போய் இறங்கக்கூடாது.
அதாலே அவருக்கு வந்து உண்மையாக அனுபவம் இருக்குது. முதல் முறைக்கு அவர் தான் பிடுங்கி தந்தவர் எங்களுக்கு.
பிடுங்கி தந்து அதை விட வந்து இந்த குளத்துக்கு போய் தண்டைக்கெல்லாம் வந்து தனியாக போகக்கூடாது, இன்னொரு ஆக்கள் போக வேணும்.
ம்
என்ன
தாண்டாலும் பிடிச்சி தூக்குறதுக்கு அப்படித்தானே?
ஓ நம்ம தகவல் தெரிய வேணுமே இல்லை. இப்போ வெளியில் இருக்கிறாங்களுக்கு வந்து அந்த தகவல் தெரிய வேணுமே இல்லை.
ம்
மேல் தோலெல்லாம் அப்படியே நாங்கள் வந்து சுரண்டி எடுத்துட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்க, துண்டு துண்டாக வெட்டி எடுத்துட்டோம்.
ம்
ஆனால் இன்னும் ஒருக்கா நாங்கள் கழுவி எடுக்க போகிறோம். இந்த வெட்டைக்கே ஒரு இந்த பால் தன்மை மாதிரி வரும் சாதுவான அந்த பாருங்க, இந்த மரவள்ளி கிழங்கு வெட்டைக்கு உங்களுக்கு எப்படி இருக்குமோ அப்படித்தான் வரும்.
ம்
இப்போ வந்து இன்னொருக்கா கழுவி எடுப்போம். நல்ல வடிவாக நாங்கள் திரும்பவும் கழுவி எடுத்துட்டோம். இனி இதை வந்து என்ன செய்ய போகிறோம்டா, நல்ல மெல்லிசா வந்து வட்டம் வட்டமாக வெட்டி எடுப்போம்.
இதில் நான் நினைக்கிறேன் நல்ல நேர்ச்சத்து கூடவே இருக்கும் மேடம். அந்த நேர்த்தன்மை கூடவே இருக்கும்.
ம்
இந்த அச்சு அப்பளம் மாதிரியும் இருக்கு. அப்படி அப்பளம் இருக்குது இல்லை?
ம் ஓ, அதே மாதிரி இருக்கு.
நல்ல வட்டம் வட்டமாக அதோட வந்து நல்ல மெல்லிசாக வெட்டி எடுத்துருக்கிறோம். இது வந்து மெல்லிசாக வெட்ட வேணும். ஏன்னாட்டா வந்து இது கறி வைக்க வந்து மசியாது எங்களுக்கு. இப்போ மற்ற மேலே கறி மாதிரி மசியாது. அதனால வந்து மெல்லிசாவே வெட்டி எடுத்துருக்க வேணும். எப்படி வெட்டி வச்சிருக்கிறோம்னு பாருங்க. இனி வந்து நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம். ஏன்னா
ம்
எல்லாமே வெட்டி எடுத்துட்டோம். நாங்கள் வந்து இப்போ தாமரைக்கிழங்கு கறி வைக்க தொடங்க போகிறோம். முதல்ல வந்து அடுப்பு மூட்டுவோம். ஏன்னா இன்றைக்கு சமைக்கிற இடத்த பாருங்க, இன்னும் அழகான இடமா இருக்குன்னு.
ம் <laughs> இன்றைக்கு நடு கச்சான் தோட்டத்துக்கே வந்து இருந்துட்டோம். காகம் எல்லாமே ஏதோ அடிபடுது.
பிராந்து பிராந்து அடிபடுது. சூ பிராந்து தான்.
எந்த பெரிய ஒரு பிராந்தண்டு போகுதுன்னு பார்த்தீங்களோ?
கோழியெல்லாம் அடைச்சி தானே நிற்கிது என்ன குஞ்சுகளோ.
ம்
அடுப்பங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. இப்போ நாங்கள் இந்த மண் சட்டி அடுப்பில் வைப்போம். அப்படி பாருங்க, அப்படியே இந்த வரம்பில் தான் இந்த பொருள் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ஓ,
ஏன்னா
நல்ல சுகமாக இருக்கு. நான் பள்ளத்துக்கு இருந்து கொண்டு புட்டியில் வச்சுட்டு எடுத்து எடுத்து இருக்கு.
இப்போ இந்த வீட்டுக்கு எல்லாம் வந்து இந்த பிளேட்டில் இல்லை அந்த பரணில் இருக்கிற மாதிரி அப்படித்தான் இருக்குது.
ஓ ஜி தம்பி, பிராந்து பறக்குது மேலே பார்த்தீங்களோ?
இவ்வளவு நேரம் சுத்தி கொண்டானே இருந்தது.
சுற்றி கொண்டா இருந்தது.
சுற்றி கண்டா நீங்களே
அப்போ அப்பா தான் காண இல்லையாண்ணே.
கோழி குஞ்செல்லாம் வடைச்சி தானே ஐயா இருக்குது. என்ன
கோழி குஞ்சு திறந்து விட்டான் போனது பெரிய கொடியல் திறந்து இருக்குது.
பெருசு திறந்தா பரவாயில்ல, குஞ்சு இருந்தால் தான் பயம். ஆள் இந்த மறைவில் நின்றுட்டு தூக்கி கொண்டு போடும்.
குஞ்செல்லாம் அத்தையான் திறந்து விட்டுட்டு போனா.
ஆ சரி சரி.
திறந்தாச்சு அப்போ பார்க்க வேணும். அங்கே சுற்றி கொண்டு நிற்கிது. மறைவில் நின்று குஞ்சை பிடிச்சோண்டு போயிடும். சட்டி நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். அதோட இந்த கறியை வந்து நல்லா வதக்கி தான் நாங்கள் வைக்க போகிறோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் கொஞ்சமாக கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் போட்டுக்கொள்வோம். நல்லா வதங்குறதுக்காக தான் கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக விட்டுருக்குறேன். ஏன்னா இந்த கிழங்கு வந்து நல்லா வதங்கணும் எண்ணெயில். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், உள்ளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கொள்வோம். இதை வந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் எங்களுக்கு நல்லா வதங்கட்டுக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற கிழங்கை வந்து போட போகிறோம்.
இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இந்த தாமரை கிழங்கு வந்து இந்த எண்ணெயில் வந்து எங்களுக்கு நல்லா வதங்க வேணும். அதோட இந்த தாமரை கிழங்கு கறியை வந்து நல்ல பிரட்டல் கறியாக தான் வைக்க வேணும். நல்ல தண்ணி கறியெல்லாம் வைக்கக்கூடாது.
ம்.
கொஞ்சம் கூடுதலான நேரம் நாங்கள் அவிய விட வேணும். ரைட், இப்படியே நல்லா வதங்கட்டுங்க. எங்களுக்கு மூடி விடுவோம்.
இப்போ வந்து ட்ரோன் வீடியோவில் வந்து எங்களோட காணியை பார்த்துருப்பீங்களேண்ணே. அப்போ நாங்கள் இனி
திறந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் எங்களுக்கு வதங்கி இருக்குது. பார்ப்போமே, நல்லா வதங்கி இருக்குது பாருங்க, எப்படி வதங்கி இருக்குன்ட்டு.
ம்
அப்படியே குறைஞ்சிட்டது எல்லாம் நிறையவா முதல் போட்டது சட்டி ஃபுல்லாக இருந்தது. இப்போ நல்லா வதங்கினோன்னு அப்படியே எப்படி குறைஞ்சிட்டுன்னு. இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். அதே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து நாங்கள் இதோட வந்து மிளகாய்த்தூள் சேர்ப்போம். இது வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. ஆனால் இந்த தூள் வந்து சரியான உரைப்பு. இப்போ நாங்கள் வந்து பாருங்க, இந்த கரண்டியாலே ஒரு சரியான அளவாண்டா ஒரு 2 கரண்டி தான் பெறும்.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். முதல் தரமாக புளிஞ்செடுத்த பால் தான் சேர்க்க போகிறோம். காணும் இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இனி கொதித்து நல்லா வத்த வேணும் எங்களுக்கு. எங்களை நல்லா கொதித்து வத்தட்டுக்குன்னு நாங்கள் மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம் எப்படி வத்தி கொண்டு வந்துட்டேன்னு பாருங்க.
நல்லா வத்திட்டு தானே
இப்படி தான் இருக்க வேணும். நல்ல பிரட்டலாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் இந்த கறி. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் இறக்கி போட்டு தேசி புளி சேர்ப்போம். கொஞ்சம் மாற விட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க.
தாமரை கிழங்கு கறி.
தாமரைக்கிழங்கு கறி இறக்குவோம் இப்படியே. இப்போ வந்து நாங்கள் தேசி புளி சேர்ப்போம். நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
தாமரைக்கிழங்கு கறி எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே இறைச்சி கறி மாதிரி இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா தாமரையில் வந்து பிடிங்க கொண்டு வந்தாங்களே என்ன, இது வந்து இப்படி கையில் அப்படியே சட்டி மாதிரியே வச்சிருக்கலாம், அப்படித்தான் இருக்குது.
ம் ம்
அதோட வந்து எங்களுக்கு வந்து கடலையும் கத்திரிக்காயும் குழம்பு கறி ஒன்று வச்சிருக்கிறோம். இஞ்சால கத்திரிக்காய் பால் கறியும் வச்சிருக்கு. அதோட வந்து தாமரைக்கிழங்கு பிரட்டல். ரைட், இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ, இப்போ தாமரைக்கிழங்கோட சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
ம்
முதல் தாமரைக்கிழங்கு தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா தாமரையில் இருக்கல்லோ
அதான் நல்லா இருக்கு. அதோட வந்து இது வந்து பிரட்டலாகவே தான் வைக்கணும்.
கருணக்கிழங்கு மாதிரி கிடக்கு.
இந்த கிழங்குல தன்மை அந்த நேர்த்தன்மை கூடினபடியாக மசியாது, மசிஞ்சு அந்த கரைஞ்செல்லாம் போகாது.
ம்
இதை நீங்கள் தனியாக கறி வைக்காமல் பொரிச்சும் சாப்பிட்டு கொள்ளலாம். அப்பளம் பொரிக்கிற மாதிரி பொரிக்கலாம். இதுக்கு நல்லா இருக்கு என்ன.
தாமரைக்கிழங்கு கறி முடிஞ்சு.
அதுவும் தாமரையில் சாப்பிட இன்னும் ஒரு சுவையாக இருக்கும்.
ஓ
கோயிலில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இது இந்த மற்ற இலையண்டா தட்டில் போடலாம்.
ம்
அப்படி அந்த தண்ணிக்கு நிற்கிற இலையண்டா தட்டில் போடலாம். இது நாங்கள் கரையில் போடுங்கிற முடியும் அந்த கீழ் நரம்பு வந்து தட்டுகளில் போட இயலாது. ஆனால் பெரும்பாலும் இங்கால வந்து சமைக்கிறது வந்து குறைவாக தான் இருக்குது இப்போ.
ம்
என்ன இது எல்லாருக்கும் கிடைக்காது தானே அதோட சமைக்கிறது.
இது கூட வந்து சிங்கள மக்கள் நிறைய பேர் சமைப்பினோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாய்க்கு வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல ஒரு சாப்பாடு.
ம்
3 கறி தான், ஆனால் நல்ல சாப்பாடு.
ம்
ஏன்னா தாமரைக்கிழங்கு கிடைச்சா நீங்களும் விடாதீங்க.
ம்
வேண்டிய ஒரு கால் சமைச்சு பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்லா இருக்கும்.
ம்
கூடுதலாக இங்கால இந்த கிடைக்கிற குறைவுன்றதால பெருசாக ஒருத்தரும் காய்ச்சிறையில் சமைக்கிற இல்லை. ஆனால் நாங்கள் இருந்துட்டு சமைச்சிக்கிறோம். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க, நல்லா இருக்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். ஏன்னா நன்றி, வணக்கம்.
முடிச்சுக்கொள்வோமா?
நாங்கள் சாப்பாடெல்லாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா இப்போ பின்னேற டைம் பார்த்தாலே தெரியும் எங்கே நிற்கிறோம்ண்டு.
ம் அதான்
மாடுகள் மேய்ச்சலுக்கு வந்தது பின்ன காலமாக விட்டு விட்ட மாடுகள். அப்போ இங்கால பார்த்து கொண்டு போவோம்னு அப்படியே வந்து நாங்கள்.
காணையில் ஒன்று ரெண்டு. அப்படியே நாங்கள் ஒரு குளக்கரையும் கிட்ட நல்லா தண்ணி வத்திட்டு தானே. அப்புறம் ஒருக்கா கீழே இறங்கி ஒருக்கா பார்த்து கொண்டு அப்படியே மாடுகளையும் பார்த்து கொண்டு போவோமாண்டு அப்படி இறங்கி போவோம்.
ம்
என்ன இது வந்து படிக்கட்டுகள், இது ஃபுல்லாகவே தண்ணி நிரம்பி இருக்கிறது.
ஓ
என்ன படி தெரியாமல்.
ஓ இங்கே இவிடம் மாதிரியே நிற்கும் தண்ணி.
ம்
இங்கே இவ்விடம் இப்படி நிற்கும் தண்ணி. இப்போ இவ்விடத்துல தண்ணியே இல்லை பாருங்க, எங்கே போயிட்டு வத்தி கொண்டு
அதான் அதான். இது வந்து நல்ல அந்த அகலமான படி பாருங்க கூடையோ.
ஒரு ஸ்டெப்பும் கூட
இது வந்து இந்த இருந்து குளிக்கக்கூடிய மாதிரி.
குளிக்கக்கூடிய மாதிரி தான் கட்டியிருந்தது.
ம் ம்
ஏதோ கீழே வந்தாச்சு.
அப்பா ஆனால் அது நல்லா இருக்குது என்ன பின்னேற டைம் நல்லா அந்த பச்சை பசையிலாண்டு தான் இருக்குது.
ஓ,
இஞ்சால பக்கம் பேரு எப்படி இருக்குன்னு
அதை விட முக்கியமாக வந்து அம்மா வந்து சோழன் பற்றி கொண்டு வர அவிச்சு.
அவிச்சு கொண்டு வர இருந்து சாப்பிட்டு போவோமே.
ஓ
மாடு பார்க்குறக்கு இப்படியே வாங்க பின்னேரம் போய் அப்படியே சோழன் பற்றியும் சாப்பிட்டு சாப்பிட்டு பாப்பா மண்டா அம்மாக்கள் அங்கால வந்தோன்றிருக்கினா நாங்கள் இஞ்சால போய் ஒருக்கா பார்ப்போம். இந்த புல்லெல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு குருத்து பச்சை நிறத்துல இருக்குது பாரு.
அது என்ன சொல்லுங்க அப்போ, முதல் தண்ணி நின்றது, இப்போ தண்ணி இல்லை.
ம் ஓ அதுதான் போல அந்த வளப்பு புல்லு மாதிரி நல்ல சொப்டான புல்லாக இருக்கு.
அதால் ஃபுல்லாக இப்போ தலைச்சி கொண்டு வந்துட்டுனா அதில் போட் ஒன்று இருக்குது, ஏற்றி தள்ளி விட்டுட்டா வள்ளம்.
ம் அப்படியே கையை விட வேண்டியா.
ஆ, இது அலையடிக்குது தானே, கரைக்கு தான் போகும்.
இங்கே இந்த தண்ணி இங்கே அரிச்சு எப்படி பாஞ்சு அப்படி இருக்கு. மணல்கள் நிறைய சேர்ந்துருக்குன்னு.
கருப்பு மண்ணை பாருங்க.
ஓ ஓ சில இடங்கள்ல கழுவுப்பட்டு இருக்குது. நல்ல மணலா மலத்தில் இருக்க போய் பார்ப்போமா?
இப்போ வள்ளத்தை குறியாக்கள் வருவீனம், வந்தால் எங்களுக்கு தான் அடி விழும், வாங்க போவோம்.
ஓ அந்த கடற்கரையில அலை அடிச்ச மாதிரி இருக்குதேனே எப்படி இருக்கு? தண்ணி நிறைய நிக்க இந்த இடத்த யோசிச்சு பாருங்க. நாங்க நிக்க இப்படி நிப்ப மாட்டேனே.
எங்களை மாதிரி 4 பேர் மேலே நிற்கும் தண்ணி.
4-5 மடங்கு உயரத்துலான் இருக்கும் தண்ணி அங்கே நிக்க. ஆனால் தண்ணி வத்தினா பிறகு இந்த இடத்த இருக்கா வந்து பார்க்க வேணும். அதான் நிலைமை.
இப்போ இதில் நார்மலாக கரையாக நின்று குளிக்கலாம்.
ம் இதான் பயம். கடற்கரையில தான் கால் நினைக்கல, குளக்கரையில நினைப்போம். ஆனால் அந்த நல்லா இருக்கு.
இங்கே தம்பிக்கு நல்லா புழுவாமா.
ஓ தண்ணி செருப்பு கலட்டேன.
குளக்கரையில் வந்து இருந்துட்டேன் சோழன் பத்தியோட. ஏன்னா
ம்
உண்மையா நல்லா சூடாக கொண்டு வந்துருக்குறா அம்மா. அம்மா குளக்காட்டில் நிற்கிறா.
நல்லா தான் இருக்கு. என்ன நல்ல இயற்கையான இடம். அந்த குளக்கரையில தண்ணி வந்து அலை மோதுற சத்தம் கேட்குது என்ன. அதை விட பொழுது சாஞ்சோண்டு போகுது, சூரியன் கீழே இறங்கி கொண்டு மறைஞ்சோண்டு போகிறது அப்படியே தெரியுது பாருங்க அப்படி இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு,
ம்
ஏதோ கடற்கரையில் இருக்கிற மாதிரியே இருக்கு.
சோளம் நல்லா இருக்கு சுட சுட என்ன.
சொல்லி வேலை இல்லை உண்மையா.
ம்
இதுதான் அந்த இயற்கையை அனுபவிக்கிறேன்னு சொல்றது. என்ன இப்படி இருந்தா ஒரு 10 சோளம் பத்தி சாப்பிடலாம் ஓரளவுக்கு.
அங்கே மாடு பார்க்குறாப்பா, மாடு வந்துட்டாம் அங்கே. நாங்கள் இதோட அந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம் என்ன.
உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் ஒரு இயற்கையோட ஒரு அருமையான ஒரு காணொளி.
இன்றைய காணொலி ஒரு
அப்போ நாங்கள் காணொளி இதோட முடிச்சு கொள்வோம். என்ன இதோட முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோமா?
நன்றி. ஏனெண்டா மாடு கலைச்சி கொண்டு போகணும். நன்றி.